வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். கந்த புராணம் புராண வரலாறு. தொண்டை மண்டலத்தில் காஞ்சிபுரத்தில் விஷ்ணுமூர்த்தி. யார் அந்த விஷ்ணுமூர்த்தி? கூர்மாவதாரம் எடுத்த பொழுது அங்கே பூஜிக்கிறதுக்காக கச்சபாளையத்தில் விஷ்ணுமூர்த்தியினுடைய புத்திரராகிய பிரம்மதேவர் சிவபெருமானை பூஜிக்கிறதுக்காக வராங்க. அப்போ முனிவர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவரை பார்க்குறதுக்கு வரா, வணக்கம் செய்கிறா, வழிபடுறா. அப்போ அவெல்லாம் சேர்ந்து ஒரு அப்ளிகேஷன் போடுறா, விண்ணப்பம் செய்கிறா. என்ன செய்கிறாருன்னா, பிரம்மதேவா, எங்களை நாங்கள் எல்லோரும் ஒரே இடத்துல ஒன்றா உட்காந்துட்டு தவம் செய்கிறதுக்கு ஒரு இடத்த காமிச்சு கொடுங்கோ அப்படின்னு கேட்குறார். உடனே தர்ப்ப புல்லை எடுத்து சக்கரை மாதிரி ரவுண்டாக்கி அப்படியே விடுறார். நைமி சக்கரம் அது, அது போயிட்டே இருக்குது தர்ப்ப புல். அது எந்த இடத்துல போய் நிற்கிறதோ அந்த இடத்துல நீங்கள் வந்து தியானம் பண்ணுங்கோ, தவம் பண்ணுங்கோன்னு சொல்லிடுறார். நைமி சங்கர சக்கரம் போய் நின்று முனிவர்களை காமிச்சு கொடுத்த இடம் நைமிச்சாரண்யம். அந்த இடத்துல முனிவர்கள்லாம் சேர்ந்து தவம் பண்ணிட்டு இருக்கிற அந்த காலத்தில் புராணங்களை எல்லாம் முற்றுணர்ந்த சூத முனிவர். ஏன் அவருக்கு பேர் வந்ததுன்னா, வேதத்தை எல்லாம், வேதம் நம்ம போனது நேற்றுக்கே பார்த்தோம். வேதங்கிறது ஒரு பெரிய ஒரு கடப்பா மலை மாதிரி, அதிலிருந்து பிரிக்கப்பட்ட கற்கள் மாதிரி உள்ளது தான் இந்த புராணங்கள்லாம். இந்த புராணங்களெல்லாம், அதாவது வேதத்திலிருந்து பொருளை எளிமைப்படுத்தி புராணமாக்கி எல்லாத்தையும் முற்று உணர்ந்தவர் இந்த சூதமுனிவர். இந்த சை நைமிச்சாரியணத்தில் முனிவர்கள்லாம் இருப்பதை பார்த்துட்டு அந்த இடத்துக்கு வரார். அப்போ முனிவர்லாம் அவரை பார்த்துட்டு ரொம்ப அவரை போற்றி புகழ்ந்து, சுவாமி தேவரீர், சிவபெருமானாகிய அதாவது சிவபெருமானுடைய பையனாகிய சுப்பிரமணிய கடவுளுடைய சரித்திரத்தை உபதேசிக்கணும்னு கேட்டுக்கிறார் அந்த முனிவர்கள்லாம். சூத முனிவர் அதனை கேட்டு அந்த முனிவர்களுக்காக, முனிவர்களே, சுப்பிரமணிய கடவுள் சரித்திரத்தை சொல்பவர்களும் கேட்பவர்களும் ஏழு பிறவியில் அவ என்ன பாவம் பண்ணாலும் எல்லாம் நீங்கி மோட்சமடைவார்கள் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்குற நாமளும் நமக்கு என்ன வேணுமோ அனைத்தையும் முருகப்பெருமான் கொடுப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அந்த சூத முனிவர் சொல்கிறார், என்கிட்ட ரொம்ப ஆசையாக கேட்டதுனால சொல்கிற, கேட்டுக்கோங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கற்பத்தில் சிவபெருமான் வேதங்களில் முடியும் தடுமாற்றமும் முனிவர்களுடைய தேவர்கள் மானிடர்கள் எல்லாரும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அவளை மாற ஆரம்பிச்சிட்டா. அவப்போ வந்து விஷ்ணுமூர்த்தி, பிரம்மதேவர், இந்திரன், தேவர்கள் அவ எல்லாரும் போய் சிவபெருமான்கிட்ட அவருடைய இடத்துக்கு போயிட்டு உங்களுடைய அரசு எல்லாம் எப்படி போயின்னு இருக்குன்னு கேட்குறாரு சிவபெருமான். அப்போ அவர் சொல்கிறார், எல்லாரும் எல்லாத்தையும் வழிபட ஆரம்பிச்சிட்டா. விஷ்ணுமூர்த்தியே, நீ உனது கலைகளோட கலைகளில் ஒன்னோட சேர்ந்து இந்த நில உலகத்தில் வியாதன் அப்படிங்கிற பெயரோட வேதத்தெல்லாம் நாளாக வகுத்து அந்த வேதத்தை உணராதவாளுக்காக சிவபெருமான் சொல்கிறார், நான் நந்திக்கு அவ உபதேசம் பண்ணினேனே, பதினெட்டு புராணத்தை அவனிடம் உபதேசம் பெற்ற சனற்குமாரட்டேந்து கேட்டு வாங்கி நீங்கள்லாம் வாழ்வாயாகன்னு அருள் செய்கிறார். விஷ் விஷ்ணுமூர்த்தியானவர் இதனை கேட்டுட்டு அவரை வழிபட்டு விடைபெற்றுட்டு தமது வைகுந்தத்தை அடைஞ்சி பிரம்மா முதலிய தேவர்களையெல்லாம் அவாவாளுடைய ஸ்தானத்தை அடையும்படி கட்டளை செஞ்சு அனுப்பி வச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது விஷ்ணுமூர்த்தியானவர் பிரம்மதேவரது வழியில் பராசர முனிவருக்கும் யோசனகந்திக்கும் புத்திரராக கங்கையாற்ற க கரையில் திரு அவதாரம் செஞ்சு ரிக் யஜுர் சாம அதர்வனத்தை நான்காக பிரித்து சனற்குமார அவள்கிட்டெல்லாம் பதினெட்டு புராணங்களையும் உபதேசம் அவள்கிட்டேருந்து வாங்கிட்டு அவாள்லாம் சேர்ந்து எனக்கு உபதேசம் கொடுத்தா அப்படின்னு சொல்கிறார் இந்த சுதமுனிவர். எல்லாருடைய பாவங்களும் நீங்கள் இதனை உபதேசிப்பாயாகன்னு அவாள்லாம் சேர்ந்து எனக்கு கொடுத்துட்டா, ஆக்ஞாபித்தார்னு சொல்கிறார். எனக்கு கட்டளையிட்டார், சொல்லிட்டார் அப்படின்ட்டார். சிவபெருமானுக்கு பத்து புராணம், விஷ்ணுமூர்த்திக்கு நான்கு புராணம், பிரம்மதேவருக்கு ரெண்டு புராணம், அக்னி தேவனுக்கு ஒரு புராணம், சூரியனுக்கு ஒரு புராணம். சிவபெருமானுடைய புகழையெல்லாம் சொல்லக்கூடிய புராணங்களில் இந்த கந்த புராணமும் ஒன்று. உமாதேவி இமயமலை அரசனுடைய பொன்னாக பிறக்கிறதுலேருந்து ஆரம்பித்து சுப்பிரமணிய கடவுள் தெய்வயானையையும் வள்ளிநாயகி அம்மையையும் கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் சுருக்கமாக சொல்ல, அதனை கேட்ட முனிவர்கள், சுவாமி இதை நாங்கள் நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பரமானந்தத்தை எங்களுக்கு கொடுக்குறதுன்னு சொல்கிறார். அதை நீங்கள் விரிவாக சொல்லணும்னு அவாளாம் விண்ணப்பம் செய்ய, இப்படியே அவர் வந்து சூத முனிவர் இந்த கந்தபுராணம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை சொல்ல ஆரம்பிக்கிறார். முதல் காண்டம் உற்பத்தி காண்டம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.